குருவும் சுக்கிரனும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ரொம்ப வேறுபாடும் இருக்கு, ஒற்றுமையும் இருக்கு. இதை ரொம்ப மெயினாக பார்க்கணும். குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல எந்த இடத்துலயாவது சேர்ந்து இருந்தால் அதை விட பாதிப்பு உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. ரெண்டுமே
இந்த ஒன்னு ஐந்து ஒன்பதுல இருந்தாலும் இதே பாதிப்பு தான்.
எந்த இடத்துல இருந்தாலும் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தால் அந்த பாவம் பாதிக்கப்படுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
அவங்க வீட்டுல இவங்க உட்கார்ந்திருந்தா, உதாரணத்துக்கு ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ குரு உட்கார்ந்திருந்தால்
எங்க இருந்தாலும் சிக்கல் தான்.
பிடிச்சிருக்கும் கண்டிப்பா. இந்த ஒரு விஷயத்தினால அது வந்து இல்லாம போயிடும். ஸோ இதற்கு ஏதான ஒரு பரிகாரம் மாதிரி இவங்க இதை செய்யலாம்.
ஒன்றும் இல்லை, வீட்டில் ஒரு கோழி வளர்த்தா முடிஞ்சு போச்சு.
ஓ, அந்த மாதிரி இப்போ காம்பினேஷன் இருக்கிறவங்க பிரச்சனை இல்லாம இருக்கணும்னா வீட்டுல
வீட்டில் ஒரு கோழி வளர்க்கலாம். இல்லை கோழி பண்ணைகளை சிறிய அளவுக்கு லாப நோக்கத்தில் பண்ணலன்னா கூட ஒரு பத்து கோழி அங்கே வர்ற நாத்தத்திலே sanibhagavaan ஓடி போயிடுவார். பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்தால் எந்த ஜோதிடத்துல கரைச்சி குடிச்ச பண்டிதன் பலன் சொன்னாலும் பலன் தவறாக போயிடும். ஒரு ஆள் இதே மாதிரி பாடும்போது பிச்சை விநாயகர் சேர்க்கலாமாங்கிற, ஏன்னா சனிக்கு பிச்சைன்னு ஒன்று பேர் இருக்கு, கேதுக்கு விநாயகர்னு ஒன்று இருக்குல்ல. சனி கேது சேர்க்கைக்கு விநாயகர் சம்பந்தப்பட்ட எந்த பரிகாரமும் ஒர்க் அவுட் ஆகாது.
sooriyan சில பேருக்கு mesham த்துல இருக்கும், சில பேர்த்துக்கு வந்து simmam த்துல இருக்கும், தனுசுல இருக்கும். இது வந்து சூரியனுக்கான குணம் சொல்லிட்டீங்க. இங்க வந்து அவங்களுக்கு குருவோ சுக்கிரனோ இணைவு பலன்கள் எந்த மாதிரி இருக்கும்?
இப்போ sooriyan அதெல்லாம் விட்டுடுங்க. sooriyan வந்து எந்த லக்கணத்துக்கு எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கணும். இப்போ சிம்ம laknam இருக்குன்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல sooriyan இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம், லக்னாதிபதி உச்சமாக இருந்தால் ரொம்ப வலிமையானவர்கள் அப்படின்பாங்க. இந்த இடத்துல சிம்ம லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம், அதை நம்ம ரொம்ப கணக்கெடுக்கணும்.
ஓகே,
இங்கே பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறத விட பத்தாம் இடத்துல இருந்தால் ரொம்ப சிறப்பு.
பெட்டர். ம்
சூரியனுக்கு மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்கள் சிறப்பு.
ம்
அப்போ ஒன்பதாம் இடம் வந்து சிம்ம லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் உச்சமாகக்கூடிய mesham. ஆனால் இதுக்கு வந்து ரிஷ ஸ்திர லக்கணம்னு எடுக்கிறோம் இல்லையா, நெருப்பு ராசியாக இருந்தாலும் ஸ்திர ராசி.
ஸ்திர
இந்த ஸ்திர லக்கணங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம். அப்போ செவ்வாய் sooriyan அங்கே போய் உச்சம் பெற்றாலும் அவங்க வலிமையா இருப்பாங்கன்னா வலிமையா இருக்க மாட்டாங்க. ரொம்ப பெரிய பதவியில அதிகாரமிக்க பதவியில உட்காந்துட்டு ரொம்ப பரிதாபம் பார்ப்பாங்க. இவங்களே பெரிய ஆபீசரா இருப்பாங்க, இவங்க தான் எல்லா நடவடிக்கை எடுக்கிற ஆட்களா இருப்பாங்க. கீழே உள்ளவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரிலாம் ஏன்டா பண்ற, இந்த மாதிரிலாம் பண்ணாத, மேலதிகாரிகள் பார்த்தாங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணிட போறாங்கன்னு இவங்க சொல்லுவாங்க. இவங்களே சஸ்பெண்ட் பண்ணலாம், புரியுதுங்களா? அதே மாதிரி அந்த கம்பீரத்தோட தன்மையை இழந்துருவாங்க அவங்க, கருணையா இருப்பாங்க.
கொஞ்சம் கருணையா இருப்பாங்க,
ரெண்டாவது நம்ம சூரியன்னாலே கம்பீரம் தானே. sooriyan ஒரு ஜாதகத்துல வலிமையா இருந்ததுன்னா அதை எடுங்க அப்படின்னு சொல்ல வேணாம். அப்படி பார்த்தாலே அவங்க எடுத்துட்டு கொடுப்பாங்க. எதுக்கு அப்படி திரும்பி பார்த்தாலே கப்சிப்புன்னு அடங்குவாங்கல்ல.
பார்வை.
இதுதான் சூரியனோட கம்பீரம். இந்த இடத்துல sooriyan அப்படியே டைவர்ட் ஆயிடுது. அப்ப இந்த இடத்துல பாதகஸ்தானத்தையும் பார்க்கணும். உச்சஸ்தானங்கிறத விட பெருசா அது ஒன்பதாம் இடம் சிம்ம லக்கணத்துக்கு பாதகஸ்தானம்ங்கிறத பார்க்கணும். இதை தான் ஒழுங்கா பார்க்காதனால நிறைய பிரச்சனைகள் வருது. இது sooriyan. நீங்க என்ன ஒரு கேள்வி கேட்டீங்க, குருவும் சுக்கிரனும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க.
ம்
குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ரொம்ப வேறுபாடும் இருக்கு, ஒற்றுமையும் இருக்கு. இதை ரொம்ப மெயினாக பார்க்கணும். குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல எந்த இடத்துலயாவது சேர்ந்து இருந்தால் அதை விட பாதிப்பு உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. ரெண்டுமே சுபக்கிரகம் தான்.
ம்
குருவுக்கு வந்து தேவகுருன்னு பேரு, சுக்கிரனுக்கு அசுரகுருன்னு பேரு. தியானத்தின் வழி கடவுளை பிடிச்சிங்கன்னா தேவகுரு, காமத்தின் வழி கடவுளை பிடிச்சிங்கன்னா அசுரகுரு. நான் அதுக்கு ஏற்கனவே ஒரு சேனல்ல பேசியிருக்கேன், என்னோட சேனல்ல பேசியிருக்கேன். இந்த திருக்குறள்ல ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன் தொடி கண்ணே உலன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு மனிதன் எப்போ வந்து கடவுளை அடையிறான், எப்போ வந்து தன்னை மறக்கிறான் அப்படின்னு பார்க்கும்போது உச்சகட்ட தியானத்துல இறைவனை முழுமையா மனசுக்குள்ள வழிபட்டு அப்படி இறைவனை வழிபடும் போது அவனுடைய கண்ணு மூடுது இல்லையா, அது இறைவனை அடையக்கூடிய ஒரு இடம். அடுத்து இந்த நம்ம திருக்குறளை சொல்லிட்டு சொல்றோம், ஐம்புலன்களுக்கும் இன்பம் தரக்கூடிய ஒரு பெண் வந்து ஒருத்தி வந்து பெண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணும் ஆணும் சேர்ந்து அந்த உச்சகட்ட மகிழ்ச்சியா இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் கண் மூடும் இருக்கு இல்லையா. இந்த கண் மூடும் வேலை தான் கடவுளை அடையும் வேலை. தன்னை மறக்கும் நிலை. தியானத்திலையும் மறக்கலாம், காமத்திலையும் மறக்கலாம். தியானத்து பேரை சொல்லி மிஸ்யூஸ் உண்டு, காமத்தை பேர் சொல்லி நல்லவங்களும் இருக்காங்க. அதனால ரெண்டுத்தையும் நம்ம கணக்கு எடுத்துப்போம். அப்ப என்னன்னா ரெண்டு குருவோட நோக்கமும், இவர் வந்து அசுரகுரு தேவகுரு, குருவோட நோக்கமும் ஒண்ணுதான், சுக்கிரனோட நோக்கமும் ஒண்ணுதான். ஆனா அடையக்கூடிய விதம் இருக்குல்ல, இதுல மாற்றுக்கிறது.
வேற.
அதனால என்னன்னா இவர் என்ன பேசுறாரோ, இவர் என்ன திறமையானவரோ அதே அளவுக்கு அவரும் திறமையானவர். நம்ம அந்த இடத்துல புராணத்தை வந்து அப்படியே கண்மூடித்தனமா ஏத்துக்கணும் இல்லை, அது ஒரு குறியீடு. இந்த குருவை விளக்குறதுக்கும் சுக்கிரனை விளக்குறதுக்கும் அது ஒரு நம்ம இடமா எடுத்து பார்த்துக்கிறோம். இப்போ ஒரே இடத்துல ரெண்டு பேர் உட்காரும்போது, ஒரே உரையில ரெண்டு கத்தி இருக்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம், யாரு பெரியவங்கிற ஒரு மோதல் வரும்ல. அதனால இவர் என்ன செஞ்சாலும் அவரு செக் வைப்பார், அவர் என்ன பண்ணாலும் இவர் செக் வைப்பார். ரெண்டு பேருக்கும் ஒரு மோதல் வரும் இல்லையா. இதுல யாரு ஜெயிக்கிறாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடம் பாதிக்கப்படும். இதுதான் உண்மை.
இது வந்து இந்த ஒன்னு ஐந்து ஒன்பதுல இருந்தாலும் இதே பாதிப்பு தான்.
எந்த இடத்துல இருந்தாலும் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தால் அந்த பாவம் பாதிக்கப்படும்ங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
அவங்க வீட்டுல இவங்க உட்கார்ந்திருந்தா, உதாரணத்துக்கு ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ குரு உட்கார்ந்திருந்தால்
எங்க இருந்தாலும் சிக்கல் தான்.
ஓகே.
குருவும் சுக்கிரனும் சேர்ந்து அதை கஜலட்சுமி யோகம்னு நிறைய பேர் தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. குருவும் சுக்கிரனும் பார்வை செய்து கொண்டு அதுக்கு வேற பலன் அதிகம். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆயினா அதோட பலன் வேற. ரெண்டும் சேர்ந்து இருந்தால் ஒன்றும் இல்லம்மா, ஒரு தெருவில் அந்த பக்கத்துல ஒரு ரவுடி இருக்காரு, இந்த பக்கத்துல ஒரு ரவுடி இருக்காரு, இந்த பக்கம் ஒரு ஐம்பது வீடு இருக்கு, அந்த பக்கம் எதிர்பக்கம் ஒரு ஐம்பது வீடு இருக்கு. இந்த ரெண்டு ரவுடிகளோட ஆட்கள்லாம் அடிச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்குள்ளதான் மோதல். நாம வெளியில வர முடியுமா? அந்த தெருவே ஸ்தம்பிச்சு போகுது இல்லையா. இதுதான் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்கன்னா அந்த இடம் வந்து செயலிழந்து போயிடும். இதுக்கு பேரே குரு சுக்கிர மூடம் அப்படின்னு பேர்.
ம்
அதனால என்ன பண்ணுவாங்க, குரு அதாவது நல்லதுதான் நம்மளே சொல்லுவோம்ல, ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் சில நேரங்களில் மைனஸ் ஆகிவிடும், மைனஸ் இன்ட்டு மைனஸ் சில நேரங்களில் ப்ளஸ் ஆகிடுது இல்லை. இதுதான் அந்த இடத்துல கணக்கு. எப்போதுமே இந்த ரெண்டு கிரகங்கள் ஒன்று சேரக்கூடாது. அதே போல் சூரியனும் வலிமையான கிரகம், செவ்வாயும் வலிமையான கிரகம் தானே. அந்த ரெண்டு கிரகம் ஒன்று சேர்ந்தா கூட சிக்கல்கள் உருவாகும்.
நிறைய பேருக்கு இருக்குமே சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் இருக்குமே நிறைய பேருக்கு. அப்ப அவங்களுக்கு எந்த மாதிரி
சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிற ஜாதகங்களுக்கு வந்து பார்வை செய்து கொள்ள பிரச்சனை இல்லை. சூரியன் செவ்வாயும் சேர்ந்து இருக்கும்போது மருத்துவம் படிக்கலாம். மருத்துவம் படிக்கிறது எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்குமா? இல்லை மருத்துவம் சார்ந்த படிப்புகள் படிக்கலாம். மருத்துவம் சார்ந்த தொழில், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காங்க இல்லையா, வைக்கிறாங்க.
இருக்கலாம், மெடிக்கல் ஷாப் வைக்கலாம்.
மெடிக்கல் ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனியில் கிளரிக்கல்லேருந்து அட்டண்டர்லேருந்து எவ்வளோ வேலைகள் இருக்குது, ஆஃபீஸ்லேருந்து எவ்வளோ, இந்த மாதிரி அந்த ஒரு துறையை தேர்ந்தெடுத்து செய்கிறாங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து இந்த கோழி முட்டை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கோழி பண்ணை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த கோழியோட சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிறவங்களுக்கு அது ஒரு விதிவிலக்காக இருக்கும்.
ம்
இதை நம்ம மொட்டையாக சொல்லிட்டு போனோம்னா யாருக்காவது புரியாது இல்லையா? இப்போ ஏன் இதை வந்து கோழி பண்ணை அப்படின்னு எடுக்கிறோம்னா, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்ததுன்னா கோழி குஞ்சு கோழி பண்ணைங்கிறது ஒரு காம்பினேஷன். நெல்லை வசந்தன் ஐயா இதை அழகாக எழுதியிருப்பாங்க புக்கில்.
சொல்லியிருக்காரு. ம்
இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு விதி விலக்கா இருக்கு. ரெண்டாவது, இந்த சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தா அமங்கல தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இது வேணாங்க, யாராவது ஒருத்தவங்க தான் உயிரோடு இருப்பாங்க, அதனால இந்த இந்த ஜாதகத்தை எடுத்துருவாங்க. சில இடங்கள்ல என்ன சொன்னாங்க, சரிங்க அந்த அதை சொல்லாமலே இது வேணாம் வேற ஜாதகத்தை கொண்டு வாங்க அப்படிம்பாங்க. அப்போ ரொம்ப அப்போ அவங்க பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அந்த ஜென்ஸுக்கு எப்படி கல்யாணம்?
இல்ல அவங்களுக்கு பிடிச்சிருக்கும் கண்டிப்பா. இந்த ஒரு விஷயத்தினால அது வந்து இல்லாம போயிடும். சோ இதற்கு ஏதான ஒரு பரிகாரம் மாதிரி இவங்க இதை செய்யலாம்.
ஒன்றும் இல்லை, வீட்டில் ஒரு கோழி வளர்த்தா முடிஞ்சு போச்சு.
ஓ, அந்த மாதிரி இப்போ காம்பினேஷன் இருக்கிறவங்க பிரச்சனை இல்லாம இருக்கணும்னா வீட்டுல
வீட்டில் ஒரு கோழி வளர்க்கலாம், இல்லை கோழி பண்ணைகளை சிறிய அளவுக்கு லாப நோக்கத்தில் பண்ணலன்னா கூட ஒரு பத்து கோழி, அந்த கோழிகளுக்கு நீங்கள் பண்ணுற அங்கே வர்ற நாத்தத்திலே sanibhagavaan ஓடி போயிடுவார்.
ஓகே உணவு கொடுக்க. ஓ,
சூரியனும் செவ்வாய்க்கும் சனிக்கு எதிரான கடுமையான பகைக்கரங்கள் பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும். அப்போ அந்த சூரியனும் செவ்வாயும் சேரும்போது கோழி குஞ்சு வந்துடுது, கோழி சம்மந்தப்பட்ட தொழில் வருது, sanibhagavaan பயந்து ஓடிடுவார் அப்படிம்பாங்க. ஸோ அதுக்காக தான் என்ன சொல்றது, இந்த வேலையை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த சூரியனுக்கு நம்ம sivan எடுக்கிறோம், முருகனுக்கு செவ்வாயை எடுக்கிறோம். இப்போ சூரியன்னா இப்போ sivan உம் முருகனும் சேர்ந்துருக்கிற கோயில் எதை சொல்லலாம்?
சுவாமிமலை.
அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன் எடுக்கிறோம்ல, தகப்பன் சாமின்னு சொல்கிறோம், இன்னொரு பக்கம் குழந்தை வேலுன்னு சொல்கிறோம. இந்த கோயில் வந்து இதுக்கு ஒரு பரிகார கோயிலாக இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படியெல்லாம் சேர்ந்து நம்ம பயமுறுத்திக்கிட்டே இருந்தோம்னா தான் நமக்கு மக்கள் நாடி வருவாங்கன்னு ஏதாவது பொய்யை சொல்லி விரட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது.
நிச்சயமாக. ஏன்னா கட்டத்துல வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அமைப்புகள் இருக்கும்.
என்ன அதை
ஆனா இவங்களுக்கு இந்த இடத்துக்கு தான் போகணுங்கிற அந்த ஒரு அமைப்பும் இருக்கும். அது தெரியாம பொதுவான விஷயங்களுக்கு போறது, பொதுவான சைட்டு எனக்கு இது நடக்கவே இல்லையே, சொன்னீங்களே, நான் பார்த்தேன் இந்த வீடியோவை, இந்த மாதிரி ஒரு இதுக்கு இங்க போகணும்னு சொன்னாங்க, எனக்கு நடக்கலையே. நீங்க சொன்ன மாதிரி இந்த கிரக காம்பினேஷனுக்கு இந்த கோவிலுக்கு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
அது மட்டும் இல்லைம்மா, இப்போ நீங்கள் பன்னெண்டு ராசி இருக்கு இல்லையா, இந்த பன்னெண்டு கட்டத்தில் இந்த காம்பினேஷன் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
ஆமா ஆமா,
அது ஒரு பக்கம் இருக்குது.
கண்டிப்பாக.
இது வந்து ஜென்ரலாக சுவாமி மலைன்னு ஆமாம், அந்த இடத்த அந்த மாதிரி இது உலகியல் ஜோதிடம் இருக்குல்ல, அது என்ன பகுதி வருது தமிழ்நாட்டில், இந்தியாவில் என்ன பகுதி வருதுன்னு பார்த்து அந்த இடத்துல உள்ள அந்த பேர்.
இது எங்க வேணா இருக்கலாம்.
இப்போ sivan நீங்கள் சொன்னோம்னா sivan கோயில்னா இருக்கும், ஒரு ஒரு sivan உக்கு ஒரு ஒரு பேர் வச்சிருப்பாங்கல்ல, மருந்தீஸ்வரர்னு வச்சிருப்பாங்க, வைத்தீஸ்வரர்னு வச்சிருப்பாங்க, கபாலீஸ்வரர், கார் இப்படி இருக்குல்ல, அதை கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கு நேரம் அனுப்பணும் அப்படின்னா ஓரளவு.
இப்போ இப்போ மேஷத்துல ஒருத்தங்களுக்கு sooriyan செவ்வாய் சேர்ந்துருக்கு, அவங்க எங்க போகணும்? இப்ப
பொதுவாக sooriyan செவ்வாய் சேர்ந்திருந்தாலே அவங்க வந்து கண்டிப்பாக போக வேண்டியது சுவாமி மலை தான்.
சுவாமி.
இந்த இடத்துல இன்னொன்று எடுப்போம்.
சரி,
மேஷம்ங்கிறது திருவண்ணாமலையை குறிக்கிறது, வேலூர் மாவட்டங்களில் குறிக்கிறது. மேஷத்துல sooriyan இருந்தால் அருணாச்சலம் அண்ணாமலைங்கிற ஒரு பேர் கண்டிப்பாக வரும்.
அவங்க குடும்பத்திலயா ஃப்ரெண்ட்ஸா எப்படி?
அண்ணாமலையார்னு சொல்கிறோம்ல, ஏது நேரம் க்ளோ ஃபேமிலிலே இருக்கும், இல்லை வந்து க்ளோஸ் சர்க்கிள்லையும் இருக்கும், இல்லை நம்ம எதில் வேணாலும் எடுத்துக்கலாம், தாய் வழியில் இருக்கலாம். மேக்சிமம் அருணாச்சலம் அண்ணாமலை, இல்லை அதை ஒட்டுன வகையில் சில பேர்கள் இருக்கும். நான் சொல்கிறது ரெண்டு இதாக சொல்லிடுறேன். செவ்வாயும் சேர்ந்து இருந்தால், இப்போ செவ்வாய்க்கு சுவா இதுக்கும் என்ன பேர் வரும்னா சுவாமிங்கிற ஒரு பேர் வரும், சுவாமிநாதன் ஒரு பேர் வரும்.
ம்
sivan உடைய குமாரன், குமரன்னா செவ்வாயின்னு எடுக்கலாம், மேக்சிமம் குமாரன்னா குருவை தான் எடுப்போம். அப்போ அந்த இடத்துல சிவகுமார்னு ஒரு பேர் வரலாம். இப்படி என்ன வேணாலும் பேர்கள் வரலாம். மேக்சிமம் இந்த குரு இந்த செவ்வாய் sooriyan சம்பந்தப்பட்டாலே சுவாமி மலைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். மற்ற கிரக சேர்க்கை வரும்போது அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன கோயில் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அது உண்மையில பரிகாரமாக. இது இந்த காம்பினேஷனே தெரியாமல் பரிகாரம் சொல்லிவிட்டு ம் பூமிநாதர் கோயிலுக்கு போனால் வீடு வாங்கி விடலாம், திருமணஞ்சேரிக்கு போனால் கல்யாணம் இல்லைன்னா எப்படி?
நிச்சயமாக நிச்சயமா இந்த இடத்த இது பொதுவா மக்கள் கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் தானே. இப்ப திருமணஞ்சேரிங்கிறது அந்த கல்யாணத்துக்கான ஸ்தலம்னு நிறைய பேர் போயிருக்காங்க. ஆனா போனவங்க எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிருக்கான்னா அது கொஸ்டின் மார்க் தான். பட் முக்காவாசி நடக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையினாலதான் அந்த இடத்துக்கு போறாங்க அப்படின்னு தான் மக்களுக்கு சொன்னேன்னா, நிறைய கோவில்களுக்கு போகணுன்ற அவேர்னஸ் இருக்கே தவிர இந்த காம்பினேஷனுக்கு இங்க போகணுங்கிறது இப்போ இப்போ கடந்த சில வருடங்களா மக்களுக்கு நல்லா கிடைச்சிருக்க ஒரு அவேர்னஸ். அடுத்ததாக பார்த்தோம்னா அந்த சனி கேது சேர்ந்திருந்தா சாமியார் யோகம் அப்படிங்கிறாங்க, இது உண்மையா சார்?
இப்போ ரீசெண்டாக நம்மளோட வீடியோவில் என்னோட யூடியூப்லேயே நான் அதை பதிவு பண்ணியிருக்கேன். சனி கேது காம்பினேஷனுங்கிறது ரொம்ப வித்தியாசமாக பார்க்க வேண்டிய ஒரு காம்பினேஷன். இந்த சனிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கர்ம தோஷத்தை குறிக்கக்கூடியது அப்படின்னு எடுப்போம். இது வந்து ராகுவும் கேதுவும் விசாரணை அதிகாரிகள். நம்ம ஏற்கனவே நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். இதில் விசாரணை அதிகாரிகள் விசாரிக்கிற முறைகளில் வந்து ஜஸ்ட் ஒரு வேறுபாடு வரும். எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, ராகுங்கிறது வந்து கொடுத்து கெடுப்பவன், கேதுங்கிறது கெடுத்து கொடுப்பவன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ உங்களை வந்து ஒரு ஒரு உங்கள்கிட்டேருந்து ஒரு உண்மையை வாங்கணும்னா உங்களை அறியாமலே உங்களோட பழகி உங்களுக்கு தேவையானதெல்லாம் அளவுக்கு அதிகமாக செஞ்சு கொடுத்து செஞ்சு கொடுத்து ஒரு கட்டத்தில் நான் என்ன சொன்னாலும் ஊங்கிற லெவலுக்கு வந்துடும்ல. அப்படி உங்கள்கிட்டேருந்து ஒரு உண்மையை வாங்கினேன்னா இது ராகுவோட ஸ்டைல்.
ஓகே.
உங்களை பட்னி போட்டு கஷ்டப்படுத்தி உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கெல்லாம் துன்பப்படுத்தி இதை சொன்னால் உன்னை விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துன்பப்படுத்தி துயரப்படுத்தி வாங்கணும்னா அது கேது. அப்போ ரெண்டுமே விசாரணை அதிகாரிகள் தான். விசாரணையை நடத்தக்கூடிய முறைகளில் ஒரு வேறுபாடு இருக்குது. அதனால ராகு வந்து கொடுத்து கெடுப்பவன், கேதுவை வந்து கெடுத்து கொடுப்பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஒரு கதையாக பார்க்கணும், இது புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறோம். இப்படியெல்லாம் இன்னும் பிளானட்ஸுக்கெல்லாம் யாரும் பொறுப்பெல்லாம் கொடுத்து வேலை பார்க்கல. பட் அந்த இதை வந்து அது கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சனிங்கிறதே வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறோம், நீதிபதி அப்படின்னு சொல்கிறோம். கேதுங்கிறவனை சன்னியாசின்னு சொல்கிறோம். இப்போ இதுக்கு நான் ஒரு பாட்டோட சொல்லிட்டு இருக்கேன். இப்போ சன்னியாசி அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நோக்கம் இல்லாதவர்கள், உலக நன்மைக்கு நோக்கமாக நினைக்கிறவங்க இல்லையா?
ம் ம் ஆமாம்
அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறது தான் ஒரு சன்னியாசி ஆகுறான்னா ஒரு அடி மனிதனோட அடிப்படையான தேவை. இப்போ நம்ம முடிச்சுட்டு அடுத்த வேளை சாப்பிட்டாகணும் இல்லையா? இந்த சாப்பாடை பத்தி கூட உங்களுக்கு என்னைக்கு கவலை இல்லையோ அதுதான் உனக்கு முழுமையான சன்னியாசி. விவேக விவேகானந்தர் இதை அழகாக சொல்லிட்டு வருவார். அதே போல் இந்த சன்னியாசம் வாங்குறவங்க வந்து தண்டத்தை கையில பிடிப்பாங்க. தண்டம் இருக்கு இல்லையா, பழனி முருகனை தண்டாயுதபாணின்னு சொல்றோம் இல்லையா?
ஆமாம்.
அப்போ தண்டத்தை நீங்க கையில பிடிச்சிங்கன்னா எனக்கு உறவே கிடையாது, எனக்கு சொந்த பந்தமே கிடையாது, அம்மா அப்பா கிடையாது, இந்த உலகத்துல உள்ள எல்லாம் என்னோட பிள்ளைகள். அவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா நான் கண்ணீர் வடிப்பேன், அவங்க நலனுக்காக என்னை ஒப்படைச்சிக்கிறேன்னு எடுத்துக்கிறாங்கல்ல, இதுதான் வந்து அந்த கையில தண்டத்தை பிடிக்கிறது. இந்த மாதிரி நபர்களுக்கு இன்னும் சொல்ல போனா காஞ்சி பெரியவர் மாதிரி அந்த மாதிரி குருவா இருக்காங்க இல்லையா?
ம் ம்
அது குருன்னு அந்த விரத ஒழுக்கத்தோட முறைகளோட பற்று பாசத்துக்கு இடம் கொடுக்காம பணத்தின் மேல பொருள் மேல நாட்டம் வராம இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு அந்த காம்பினேஷன் வந்து உலக புகழ் பெற்ற காம்பினேஷன். நம்மளை மாதிரி குடும்பம் நடத்துறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஆண்டி கையில் ஓடு இருக்கும் அது கூட உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காமராஜரை பத்தி கண்ணதாசன் ஒரு பாடல் வரியில எழுதியிருப்பாரு.
ம்
குறைந்தபட்சம் ஒரு ஆண்டிக்கு கையில திருவோடாவது இருக்கணும் சாப்பாடு போடுறதுக்கு இல்லையா?
திருவோடாது இருக்கும். ஆமா,
இந்த திருவோடை கூட ஒருத்தன் அடிச்சு விட்டான்னா எதுல வாங்கி எங்க சாப்பிட்றது?
சாப்பிடுறது.
இப்போ சித்தர்கள் பாடலுக்கு வேற அர்த்தம் இருக்கும், சட்டி சுட்டா கையை விட்டணும், கையில சூடு தாங்க முடியாம கீழே போட்டுருவோம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு தொல்லையை கொடுக்கறது தான் சனி கேது காம்பினேஷன். இந்த காம்பினேஷனை பற்றி நான் எழுதும்போது என்ன பண்றாங்க, இதுக்கு சில காம்பினேஷன் இருக்கு, இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு எடுக்கிறோம். அதாவது இந்த விரக்தி யோகம்னே அதுக்கு சொல்லலாம். அதாவது திருமணம் மட்டுமே இல்லைம்மா, திருமணத்துக்கு மட்டுமே நீங்க அதை பார்க்கக்கூடாது, தொழிலில் அந்த இது வரும்.
அதாவது திருமணம் அவங்களுக்கு லேட் ஆயிடுது, அவங்களே அறியாம திருமணம் லேட் ஆகுது. ஆமா,
ஒரு வேலையை உங்களால் கண்டினியூஸ், அப்போ அதுக்கு திருமணங்கிறது ஒரு குறிப்பிட்ட வயசு தானே, அந்த வயசுல மட்டுமே இல்லை, தொழில் நீங்கள் தொடர்ந்து ஃபெயிலியர் ஆகிட்டே இருந்தீங்கன்னா, உங்களோட எல்லா எஃபர்ட்ஸ்லையும் ஃபெயிலியர் ஆகிட்டே இருந்ததுன்னா, ஸோ அதனால் அதை மட்டுமே பார்க்க முடியாது.
செய்ய முடியாது.
எந்த இடத்துல இருக்கோ அது சம்மந்தப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ வந்து ஆறாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும்.
ம் சனிக்கு எதுக்கும்
ஒன்பதாம் இடத்துல இருந்ததுன்னா நம்மளோட சொத்து சுகம் அப்பா சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொடுத்துரும். எங்க ஆ எண்ணும் போது அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்த ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது.
லக்னத்திலேருந்து எண்ணும் போது ஆறாம் இடம் ஒன்பது.
ஜென்ரலாகவே எல்லா முயற்சிகளையும் தோல்வி அடைய வச்சு நம்மளை விரக்தி அடைய வச்சிடுது.
இதே பன்னெண்டுல மறைஞ்சிடுச்சுன்னா
இந்த இடத்துல மறைஞ்சிங்கன்னா வேற மாதிரி எடுக்கணும். கேது பன்னெண்டாம் இடத்துல இருந்ததுன்னா அதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளோட பாரம்பரியத்துல மறுஜென்மம் இல்லை, மோட்ச ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மறுஜென்மத்தை போய் நம்ம எங்க பார்த்துட்டு இருக்கோம், இந்த ஜென்மம் தான் நமக்கு தெரியுது.
இந்த இது என்ன? கண்டிப்பா.
பொதுவாக அந்த என்ன ஜாதகம் அதுக்கு விளக்கம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்தால் எந்த ஜோதிடத்துல கரைச்சி குடிச்ச பண்டிதன் பலன் சொன்னாலும் பலன் தவறாக போயிடும். கேதுவை பத்தி பன்னெண்டாம், இது நான் சொன்னல அறுபத்தி நாலு வகையான ஜாதகம், அதுல பன்னெண்டாம் இடத்து கேதுங்கிறது ஒரு வெரைட்டி.
ஓகே,
அப்போ பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறவர்கள் எப்படின்னா, அந்த உலகத்துல உள்ள எல்லா சந்தோஷங்களையும் ஆண்டு அனுபவிச்சு இது ஏன்னே தெரியல, நினைச்ச டக்குன்னு கிடைக்குது, நினைச்ச பொண்டாட்டி கிடைக்குது, நினைச்ச பொருள் கிடைக்குது, கிடைச்சிடுது.
ஈஸியா அவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிரும்.
இது ஒரு டைப்பு. இன்னொரு பக்கம் எல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு விரக்தி அப்படியே ஒதுங்கி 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 தன்னை தனிமைப்படுத்திக்கிட்டு அப்படியே ஒதுங்கி போறாங்கல்ல, அதாவது வந்து ரொம்ப சந்தோஷத்துல மிதக்கிற ஒரு யோகம், இன்னொரு பக்கம் முழுக்க சன்னியாச யோகம். இந்த ரெண்டு விதமான பாசிபிலிட்டிஸையும் கொடுத்துரும் கேது. இதுல எதை தேர்ந்தெடுக்கிறாங்க, அவங்களுக்கு எது அமையுது, ரெண்டும் இருக்கு. நம்ம தேர்ந்தெடுக்கிறது ஒன்று, இயற்கையாக அமையிறது ஒன்று. இது வந்து அவங்க தான் முடிவு பண்ணணும். அந்த இடத்துல சனியும் சேர்ந்து இருந்தால் அப்ப என்னன்னா, அது பன்னெண்டாம் இடம்ங்கிறது நம்ம என்ன சொல்றோம்னா அயன சயன சுகம்ங்கிறான். அயனம்ங்கிறது பயணம், சயனம்ங்கிறது உறக்கம், சுகம்ங்கிறது மூணு வேளை சாப்பிட்றது, கணவன் மனைவி ஒன்று சேர்றது, பெட்ரூம், நிறைய இருக்கு அந்த விஷயங்கள். ஹாஸ்பிட்டல் வரைக்கும் அதில் தான் வரும்.
ம்.
அப்போ அந்த பன்னெண்டாம் இடம் கெட்டு போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது இல்லையா? அங்கே சனியும் ஒரு டேஞ்சர், கேதுவும் ஒரு டேஞ்சர் இல்லையா? இப்படி தான் அதை எடுத்து பார்க்கணும். இந்த சனியும் கேதுவும் அந்த மாதிரி சேரும்போது அதுக்கு நம்ம சொல்கிறோம், சனின்னா வந்து இந்த இடத்துல எதையுமே வந்து இருக்கிற இடத்தையும் பார்க்குற இடத்தையும் டீஆக்டிவேட் பண்ணும், சிதைக்கும். கேதுங்கிறது இந்த இடத்துல நம்ம விநாயகராகவும் எடுக்கலாம், சித்தராகவும் எடுக்கலாம். இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்களில் உருமாறிய நிலையில இருப்பாங்க.
ம்.
நேரடியாக மனித தோற்றத்தில் இருக்கிற சித்தர்கள், வெவ்வேறு தோற்றங்களில் இருக்கக்கூடிய சித்தர்கள் இருக்குல்ல, இதை தான் சொல்லியிருக்கும் போது கமெண்ட்டில் வந்து எழுதுறவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஏதாவது ஒரு செட்டப்பில் இருப்பாங்க, அதை வச்சு எழுதுவாங்களா? நம்ம அது இல்லைன்னு சொன்னோம்னா நம்ம கமெண்ட் அதில் ஆஃப் பண்ணி விட்டுடுவாங்க. நம்ம அவங்களுக்கு கமெண்ட் அடிக்கிற அளவுக்கு சுதந்திரம் கொடுக்குறதே நாம.
ம்.
ஒரு ஆள் இதே மாதிரி பாடும்போது பிச்சை விநாயகர் சேர்க்கலாமாங்கிற, ஏன்னா சனிக்கு பிச்சைன்னு ஒன்று பேர் இருக்கு, கேதுக்கு விநாயகர்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
சனி கேது சேர்க்கைக்கு விநாயகர் சம்பந்தப்பட்ட எந்த பரிகாரமும் ஒர்க் அவுட் ஆகாது ஆகாது.
ஆகாது.
ஏன்னா கேதுக்கு விநாயகர்னு ஒன்று எடுக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, அந்த மாதிரி எடுக்கிறாங்க. அப்ப கேதுவும் சனியும் சம்மந்தப்படுறது ரெண்டுமே ஒரு தன்னோட இயல்பு நிலை இழக்குது. அப்போ உருமாறிய நிலையில உள்ள சித்தர்கள் வந்து ஓரளவுக்கு கை கொடுப்பாங்களே தவிர, அதாவது மனிதர்கள் தோற்றத்தில் இல்லாமல் வேற தோற்றத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள்.
உதாரணத்துக்கு
உதாரணத்துக்கு நிறைய சொல்லலாம். இப்போ நம்ம வியாக்கிரபாதர்னு ஒரு சித்தரை சொல்றோம். புலியோட தோற்றத்தில் இருப்பார் அவரு.
ம்.
மனிதனோட உருவத்திலையும் வெவ்வேறு தோற்றத்திலையும் இருப்பாங்க. இப்போ பதஞ்சலி இருக்காருன்னா பாம்போட தோற்றத்தில் இருப்பார். இந்த மாதிரி விஷயங்கள் தான் நெல்லை வசந்தனையா தன்னுடைய நூலில் தெளிவாக சொல்லியிருப்பார். சனி கேது காம்பினேஷனால சித்தர்களை தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். சித்தர்கள்ல எந்த மாதிரி சித்தர்களை எடுக்கணும்னு சொல்றது ஒரு கரெக்ட் இருக்கு. எல்லாத்தையுமே ஒருத்தவங்களே சொல்லி கொடுத்துட்டு போக முடியாதுல்ல.
சொல்லிட முடியாது. ஆமா ஆமா.
அவங்க நமக்கு நிறைய வழிகாட்டியிருக்காங்க. மகான்கள் மாதிரி வாழ்ந்து நம்ம அடுத்த நிலைக்கு போகணும். நம்ம ஏதாவது ஒன்று பிடிச்சி வச்சு இதை சுத்திக்கிட்டே நிற்கக்கூடாது இல்லையா? அதனால இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. அந்த மாதிரி உள்ளவங்க உருமாறிய நிலையில உள்ள சித்தர்கள்.
சித்தர்.
கேதுக்கு வால் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு.
ம் ம்.
ராகுக்கு தலைன்னா பாம்போட தலை, வால்ல வால் சம்பந்தப்பட்டது வரணும் இந்த சித்தருக்கு. அந்த மாதிரி சித்தர் வந்தால்தான் ஓரளவுக்கு அதுக்கு பரிகாரம் கிடைக்கும்.
ம்.
அதனால அது கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. எனக்கும் வந்து இதை கொஞ்சம் இன்னும் தெளிவாக பேசுறதுக்கு, ஏன்னா இந்த எங்கேயாவது போய் படிக்கிறாங்கம்மா, எங்கேயாவது முப்பதாயிரம் நாற்பதாயிரம் செலவு பண்ணி படிச்சுட்டு ஏதாவது ஒன்று போதிச்சு வச்சுட்டு தன் சுய தேடலுங்கிறது இல்லாமல் போயிடுது. அதை ஏதாவது ஒன்று முடிச்சு வச்சுட்டு இதை சுற்றி நம்மளை இழுக்கிறது. தெரிஞ்சதுன்னா நீ போ, யாருக்கு பலன் கொடுக்குதோ கொடுத்துட்டு போகட்டும் அப்படிங்கிறத தவிர நம்ம வேற என்ன சொல்றதுக்கு இருக்கு. கர்மதோஷம்னா என்னங்கிறத வந்து நெல்லை வசந்தன் ஐயா அவரோட தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்காரு. டிவிலையும் வீடியோக்கள் டிவிக்கள்லாம் நிறைய பேசியிருக்காரு, புத்தகங்கள்லையும் நிறைய தெளியிருக்காங்க. கர்மதோஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தங்களுடைய அம்மா வழி, அப்பா வழி, தன்னுடைய வழியில் சில குறிப்பிட்ட பெயர்கள் வரும்.
கர்ம தோஷம்னா கண்டிப்பா காசிக்கு போனாதான் அதற்கான மாற்றம் ஆகும்.
ஆமாம், அதுக்கான தீர்வு கிடைக்கும். வயசான பிறகு தான் போகணும்னு சில பேர் சொல்கிறாங்க. அது மோட்சத்துக்கு
இல்ல, நிறைய பேரு இந்த மாதிரி கர்ம ஜாதகம்னு சொல்லி காசிக்கு போய் நிறைய செலவு செஞ்சு எல்லாம் பண்ணிட்டு வந்தோம், இன்னும் மாற்றங்களே வராம உட்கார்ந்துருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இல்லை. அது இதுக்கு நான் சொல்லணும், கர்ம தோஷம்னா என்னங்கிறத முதல்ல தெளிவாக தெரியணும். இதை யார் முதல்ல கண்டுபிடிச்சி சொல்லி அதுக்கு பரிகாரம் சொன்னது?